நீ மங்கையாய் பிறந்திடவே ஒரு மாதவம் செய்தாயோ, கோடி கனவுகளோடி பிடித்திட பிறந்தாயோ. பருவம் மாறிய பின்னாலே மாலை சூடிய பெண்ணானாய், உன் கனவுகள் கலைந்தது காணல் நீர் போலே. நீ சமையல் கட்டை தாண்டி ஒரு சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே. நீ மங்கையாய் பிறந்திடவே ஒரு மாதவம் செய்தாயோ, கோடி கனவு.
வணக்கம், என் பேர் ரா வளர்மதி. நான் கோர்க்காடு ப்ரைமரி ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். உல்லாசம் பரிச்சயம் படிப்பும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் பேங்க்கு போகிற சலான் எழுதுறது வரைலியும் எங்களுக்கு நல்லா ஒரு இதுவை கொடுத்துச்சி. நாங்கள் போய் யாரையுமே எதையுமே கேட்காம பேங்க்கில் போயிட்டு சலான் எடுத்து நாங்களே ஃபில்லப் பண்ணி எழுதி காசு எடுக்கிற அளவு நாங்கள் வந்திருக்குறோம். உங்கள் உல்லாசத்துக்கு ரொம்ப thanks.
நன்றிம்மா, நன்றிம்மா. சூப்பர் சூப்பர், நன்றிப்பா. ஆ சூப்பர்.
ரைட்டு, வந்துட்டோம்.
நன்றிம்மா, நன்றி அம்மா.
இனிமேல் சார் வருவாங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐயனாரப்பனுக்கு நன்றி, நன்றி.
இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆ ஓகேம்மா, சூப்பர்மா, கை விடுமா. நன்றிம்மா.
என்ன?
ஆ கொடுத்தனே, அவ்வளோதான் ஃபஸ்ட்டு. சூப்பர், நன்றிம்மா, நன்றி அங்காளம்மா, நன்றி நன்றி.
Thank you.
Okay okay, நன்றிம்மா. அப்புறம் சாப்பிட்லாம்.
அம்மா, என் பேபி என் பேபியை பார்த்து.
நன்றி நன்றி. ஓகே அக்கா, நன்றி. இவ்வளோ ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து பரீட்சை எழுதுனதுக்கு மிக மிக நன்றி.
நான் தான் முதல் பாஸு.
ஆ கண்டிப்பாக, நன்றி அம்மா.
நான் கீழ்சாத்தமங்கலத்துலேருந்து ஸ்கூலில் வந்து பரீட்சை எழுதினேன். நல்லா தான் சிலுவாக தான் இருந்தது. நல்லா எழுதினேன். அவங்க கொஞ்சம் முன்னாடியே சொல்லிக் கொடுத்தாங்க. ம மீதியெல்லாம் நானே எழுதிட்டேன். ஆ போதுமா?
வணக்கம். சேந்தனத்தை சேர்ந்த அஞ்சாலாட்சி. நாங்கள் படிக்கவே இல்லை. நாலு பொண்ணு எங்கள் வீட்டில். நாங்கள் படிக்கவே இல்லை, படிக்கவே வைக்கல, கஷ்டம். அதனால் இப்போ வந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியல. இப்போ பெருசாகிடுச்சுங்க பசங்க, படிப்பும் சொல்லித் தரல, கஷ்டப்படுதுங்க. அதனால் இந்த சேந்தனத்தில் கிராமத்தில் வந்து நாங்கள் படிப்பறிவு கற்றுக்குறோம்,
இப்போ கற்றுக்கணும்.
கற்றுக்கணும். இனிமேட்டு கற்றுக்குவோம்.
இப்போ பரீட்சை எழுதணும்.
பசங்களுக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சொல்லி தருவோம்.
இப்போ வந்து நாங்கள் கெஜலட்சுமி அம்மா மேடம் வந்து எங்களை படிக்க கூப்பிட்டாங்க. நாங்கள் ஏழு மணிக்கு போய் எட்டு மணி வரை நாங்கள் படித்து எழுதி அவங்கக்கிட்ட கற்றுக்கணும். இப்போ ஒரு அளவுக்கு நாங்கள் ஒரு அளவுக்கு படிக்கிறோம். நாங்கள் படித்து முடித்து கொண்டு இன்னைக்கு பரீட்சை எழுதி பயந்தோம். இன்றைக்கி எங்களால் தெரிஞ்ச அளவுக்கு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பரீட்சை எழுதினேன். தப்பாக ரைட்டாக எந்த இருப்பா இருந்தாலும் மன்னிக்க வேண்டும். இது எனக்கு எந்த அளவுக்கு எப்படி எப்படி எழுதுறதுன்னு எனக்கு பயந்துக்கினே இருந்தேன் காலையில் பிடிச்சி. அந்த அளவுக்கு ஒரு தரம் ப நான் நெட்டப்பாக்கம் பேங்க்குக்கு போனேன். அந்த பேங்க்கில் ஒரு ரெண்டாயிரம் எடுத்தேன், மூணாயிரம் எழுதிட்டாங்க. அங்கே போய் நான் அவங்கக்கிட்ட அந்த மேடம், ஏம்மா மூணாயிரம் ரெண்டாயிரம் எடுத்துட்டு மூணாயிரம் இருக்குதுன்னு சொல்றியேன்னு சொன்னாங்க. அதனால் அந்த கணக்கு அந்த கணக்கு அந்த ஆஃபீஸர் அந்த மேனேஜர்கிட்ட போய், சார் நான் ரெண்டாயிரமா எடுத்தேன்னு அந்த சீட்டை அப்படியே பத்திரமா வச்சுருந்து அந்த மேனேஜர்கிட்ட போய் சொன்னேன் நான். அந்த பொண்ணை கூப்பிட்டு, இந்த அம்மா செல்லம்மா அம்மா குள்ளம்மா மதுவெல்லாம் இருக்குது, அந்த அம்மாவை ஏன் ஆயிரம் ரூபாய் ஏமாத்துனீங்க அப்படின்னு அந்த மேனேஜர் கேட்டு அந்த பொண்ணை விசாரிச்சு அந்த அம்மா கூப்பிட்டு, ஏன் நான் ரெண்டு தரம் கையெழுத்து போட்டு மூணாயிரம் கொடுத்தேன்னு சொன்னாங்க. இல்லவே இல்லை, அந்த சீட்டெல்லாம் நான் எடுத்து இந்த வச்சிருக்கேன் பாருன்னு அந்த மேனேஜர்கிட்ட காட்டி, அந்த மேனேஜர் என்னை பாராட்டி எனக்கு வந்து ஒரு பணம் எடுத்து கொடுத்தாரு. அதனால் இன்றைக்கி எல்லாம் படிக்க தெரிய எழுத எல்லாம் இன்னைக்கு நான் ஒரு அளவுக்கு கற்றுக்கொண்டேன். வணக்கம்.
எங்கள் கெஜலட்சுமி அவங்களுக்கும் வணக்கம். இவங்க எல்லாரும் எங்களுக்கு ஆறு மாதமாக கெ கெஜலட்சுமி அம்மா நைட்டு எட்டு மணிக்கு சொல்லி தராங்க. அது மூலமாக நாங்கள் இன்றைக்கி ஸ்கூலில் எழுதி சொல்ல தெரியலையே, எக்ஸாம் எழுதியிருக்கோம். எங்களுக்கு சொல்லி கொடுத்ததை வச்சு எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் எழுதியிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு மா வாக்களிக்கணும். ஆ.
வணக்கம். நான் பரீட்சை எழுத வந்துக்கிறேன். கஜலட்சுமி மேடம் பரீட்சை எழுதுறதுக்கு ஆறு மாதமா எங்களுக்கு பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்குறாங்க. எட்டு மணிக்கு போய் நாங்கள் படிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம். வந்து இன்னும் ஒன்று ஆனா தெரியாத நாங்கள் இருந்தோம். இப்போ ஆனா படிக்கிறோம், ஆவன்னா படிக்கிறோம், ஒன்று ரெண்டு படிக்கிறோம், நல்லா படிக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் பஸ்ஸு ஏறினாலும் அது ஏறினாலும் நம்பரெல்லாம் தெரியுது. நல்ல மாதிரியா நாங்கள் படிச்சுட்டு பரீட்சை எழுதி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம். நான் வணக்கம்.
நான் தையநாயகி, என் பேர் தொண்டமநத்தம். அரசு தொடக்கப்பள்ளியில் படித்து படிக்கிறேன். எனக்கு படிக்க தெரியாது, ஆனா ஆவன்னா கூட தெரியாது. இப்போ நான் நல்லா படிக்கிறேன், நல்லா பேர் எழுதுகிறேன், எல்லா கணக்கு வழக்கு பூரா நான் போடுறேன், நல்லா படிச்சுக்கிறேன். எனக்கு சொல்லிக் கொடுத்த மிஸ்ஸு நல்லா சொல்லிக் கொடுத்துக்குறாங்க, நாங்கள் நல்லா படிக்கிறோம்.
நான் தொண்டமானத்தம். அதுக்குன்னு எனக்கு எழுத படிக்க தெரியாது. இந்த எக்ஸாமில் மிஸ் எனக்கு நல்லா சொ எழுத சொ நல்லா கற்றுக்கிட்டோம். நாங்கள் சிலுவாக இருந்துச்சு, நாங்கள் நல்லா படித்தோம்.
என் பேர் சாவித்ரி, தொண்டமானத்தம். நான் இது வரைக்கும் பள்ளிக்கூடமே போனதே கிடையாது. இப்போ நான் சூப்பராக படிக்கிறேன். இன்னைக்கு பரீட்சை எழுதினேன். இன்னைக்கு எனக்கு எங்கள் மிஸ்ஸு அஞ்சு ஆறு மாதமாக எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நல்லா படிக்கிறோம். எங்களுக்கு என் கையெழுத்து எனக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ நான் என் கையெழுத்து நல்லா போடுறேன், நல்லா நான் படிக்கிறேன். எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க எனக்கு.
பேசு.
எங்களுக்கு படிக்கவே தெரியாதுங்க. நாங்கள் படிக்க தெரியாமல் இருந்தோம். இங்கே வந்து தான் மிஸ் சொல்லி கொடுத்தாங்க. கையெழுத்து கூட போட தெரியாமல் இருந்தோம். இங்கே வந்து கற்றுக்கணும். மிஸ் நல்லா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்க. எங்களை படிக்க வைக்காமல் குழந்தைய மட்டும் பார்த்துக்க சொன்னாங்க. அதனால் எங்களை படிக்க வைக்க அனுப்பலை. நாங்கள் படிக்கலைன்னு சொல்றதுக்காக ரொம்ப கஷ்டமாக இருந்தோம். இப்போ உங்கள் மி மிஸ்ஸு வந்து எங்களை கூட்டின்னு வந்து படிக்க வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. மிஸ்ஸுக்கு தான்.
உங்கள் பேர்?
என் பேர் அஞ்சலாட்சிங்க. சொல்லி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
வந்து கூப்பிட்டாங்கம்மா, நான் வரல, அப்போ கொஞ்சம் படிச்சது மறந்துட்டேன். மறுபடியும் வந்தாங்க, படித்து கற்றுக்கின்னு கையெழுத்து போடுறேன். சந்தோஷமாக தான் அங்கே கையெழுத்து போடுறது.
இப்போ எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபீலிங் உங்களுக்கு?
அது தெரியாததெல்லாம் கொஞ்சம் தெரியுது, தெரிஞ்சு எழுதணுமா.
எழுதுறது உங்களுக்கு எழுத்தெல்லாம் நல்லா தெரிஞ்சுதுங்களா?
நாங்கள் எழுத்துட்டு கண்டுக்கல, என்ன பண்ணுறது?
அப்புறம் எப்படி இப்போ இப்போ எக்ஸாம் எழுதுன ஃபீலிங் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நல்லா இருந்ததுங்க, சந்தோஷமாக இருந்தது.
சந்தோஷமா இருந்துச்சு.
அதான் சந்தோஷம் சொல்கிறேன்.
எல்லாத்தையும் மறந்துட்டேன். திருப்பியும் ஸ்கூல்லேருந்து வந்து கூப்பிட்டாங்க. தெரிஞ்சுக்கின்னு எல்லாத்தையும் கற்றுக்கின்னு நல்லா எக்ஸாம் எழுதினேன். சந்தோஷமாக இருக்குது. சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்டுக்காக இப்போ மறுபடியும் எழுதினேன்.
வணக்கம்.
வணக்கம்.
சேந்தநத்தம் தொகுதியில் இருக்கிறோம் நாங்கள். என் பேர் சரஸ்வதி. நாங்கள் ஏதோ கல்வி தெரியாத இருந்தோம். இங்கே வந்து எங்களுக்கு இந்த மேடமும் விமலா மேடமும் எங்களுக்கு நல்லா கொஞ்சம் கல்வி கற்றுக் கொடுத்துருக்காங்க. நாங்களும் செலான் எழுதி பேங்க்கில் காசு எடுக்கிறோம்.
இப்போ போடுறோம், எடுக்கிறோம்.
எங் நாங்கள் போடுறோம், எடுக்கிறோம்.
வ
எங்களுக்கு இது இன்னும் நீங்கள் எங்களுக்கு நீங்கள் கல் கல்வி சொல்லி தரணும். இது இதுமாரி சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மேடத்துக்கும் ரொம்ப நன்றி, விமலா மேடத்துக்கும் ரொம்ப நன்றி. சேந்தநத்தம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். ரொம்ப நன்றி.
என் பேர் சுகுணா.
என்னை வந்து இங்கே படிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. சரி, என்னடா படிக்க போகிறோன்னு வந்தோம். நல்லா சொல்லி கொடுத்தாங்க, படித்து கொடுத்தாங்க. அதை நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி படிச்சுன்னு வந்துன்னு இருக்கோம். இப்போ எக்ஸாம் எழுதணும்னு சொன்னாங்க. அதேமாதிரி வந்து எழுதியிருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்சதை எழுதியிருக்கோம். நல்ல விதமாக சொல்லி கொடுத்தாங்க. இதை நாங்கள் அந்த இதில் படிக்கும்போது, அப்போல்லாம் படிக்கும்போது அதை பற்றி தெரியல. ஓரளவுக்கு படிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ அதை படிக்கும்போது, உட்காந்து அதை படிக்கும்போது சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது எங்களுக்கு. இன்னும் மேலே மேலே படித்தா இன்னும் நல்லா இருக்குமோன்னு தோணுது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களை படிக்க வச்சது விமலா மேடம், ஹெச்எம்மு பூங்கொடி மேடம், இவங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். நன்றி, வணக்கம்.